போகிற டாபிக் என்ன அப்படின்னா வந்து தாட்கோ திட்டத்தின் மூலமாக வந்து இலவச மின்சாரம், அதாவது விவசாய மின்சாரம் எப்படி வாங்குறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இதுக்கு முன்னாடியே வந்து தாட்கோ திட்டத்தை பற்றி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஆனால் அந்த அளவுக்கு ப்ரீஃபாக சொல்லலை, அதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ ஒன்று பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா அதை பற்றின நிறைய சந்தேகங்கள் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. நிறைய பேர் வந்து அந்த சந்தேகங்களை கேட்டிருக்கும். சரி, இதுக்காக ஸ்பெஷலாக ஒரு வீடியோ மேக் பண்ணலாமே அப்படின்றதுக்காக இந்த வீடியோ. ஸோ தாட்கோ இணைய திட்டத்து, அதாவது தாட்கோ திட்டத்தின் கீழமாக வந்து எப்படி நம்ம வந்து மின் இணைப்பு வாங்குறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இதுக்கு என்ன ப்ரொசீஜர் என்ன அப்படின்னா, தாட்கோ திட்டத்தின் கீழே மின் இணைப்பு வாங்குறதுக்கு வந்து யார் யாரோ யார் பேரில் வந்து நம்ம இந்த நிலம் இருக்கோ அவங்களுடைய பேரில் வந்து ஒரு லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த டாக்குமெண்ட்ஸை நான் உங்களுக்கு ஷோ பண்ணி காட்டுறேன். இந்த டாக்குமெண்ட்ஸை பாருங்கள் ஃபஸ்ட்டு. ஸோ இதுதான் அந்த டாக்குமெண்ட்ஸ் லிஸ்ட்டு. ஸோ இதில் வந்து அதில் கொடுத்துருக்க டாக்குமெண்ட்ஸ் வந்து கணினி சிட்டா, விஓ ரசீது, ப்ளஸ் வந்து வாய்தா வாய்தா ரசீது, ப்ளஸ் வந்து வரைபடம், அண்ட் then வந்து அடங்கல். ஸோ இதெல்லாம்